இங்கே பாருடி புரட்டாசி மாசம் அதுமா மீன் மட்டனு சிக்கனு நான்வெஜ்ல கைய வச்சேன்னு தெரிஞ்சது மள புளி போட்டுருவேன் புடுனே சாம்பார் சாதம் நல்லா இருக்கு சாப்பிடாம போறேன் யோ பயா என்ன சொல்லுறேன்னு இப்படி கத்துறா உம் பை ஹேய் Hey. biar <laughs> <laughs> ya? Happy birthday na. <laughs> Thank you. Hmm, siri Siri. ini kuna What would you like to have, ma? Hah, biar aku chicken, soft, and

கோழி ஒரு புல்லு ஒரு புல்லு மட்டன் ஒரு புல்லு சிக்கன் ஒரு புல்லு காடை ஒரு புல் கவுதாரி ஒரு புல்லு பிரியாணி ஒரு புல்லு ஐயாயிரம் நிறைய சேர்த்து முடிச்சாச்சு

அது ஊளங்கா பண்றானே பாருனால ஊளத்துறா என்ன காலா என்ன சிмина சஹிஸ் தட்ட கட்டி பட்ட தட்ட கட்டி தட்ட சஹிசோ இன்னைக்கு ஒரு புடி புடியாங்க மவள புடியாங்க என்னது பொன்ன வரதியா மவள ஒரே ஒரு பொண்ணாச்சே சேரு கொட்டி வளத்தியே யார் குடும்பமானது ஏ வாங்கிடவே

பாத்தி அக்கம் பார்க்காதடி மூக்க முடிப்பில் சொல்லுமா என்ன வேணும் ஆனால் அரை கிலோ தோரம் பருப்பு ரெண்டு சாம்பார் மசாலா கொடுத்துருங்க சிக்கன் மசாலாவா சாம்பார் எங்கே இருக்கு நீ சொன்னது எங்கே இருக்கு ஒழுங்காக கொடுங்க இந்தாமா சரிண்ண எவ்வளோ ஆச்சு சிக்ஸ்டி ஃபைவ்மா சிக்ஸ்டி ஃபைவ்மா சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் யோ தமிழ் வராதா